வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். எடிட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 7 மணிக்கு நான் வந்து கிளம்பிட்டேன். பாப்பாவும் எழுந்துட்டு, தாரிகா பாப்பா அவளுக்கு வந்து டிஃபன் வந்துட்டு தோசை அவளே ஊற்றிக்கிறேன்னு சொன்னால், நான் சமைச்சு வைக்கிறேன்னு சொன்னேன். இல்லை நானே செஞ்சுக்கிறேம்மான்னு சொன்னால், சரி கூடவே இருந்து அவள் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லா தோசையுமே அவள் தான் ப்ரிப்பேர் பண்ணாள். தோசை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு சின்ன அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம், நாங்கள் இருக்கிறது கோடம்பாக்கம், ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆவடி. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாவோட அண்ணன் பேரனுக்கு, அதாவது என்னோட மூத்தாரோட பேரனுக்கு வந்துட்டு காது குத்து ஃபங்க்ஷன். ஆவடியில் இருக்க பச்சையம்மன் கோவிலுக்கு தான். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் போலங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செம்ம கூட்டம். காது குத்துற ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு ஃபேமிலியோட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியோட லாஸ்ட்டாக எப்போ வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.